P S S Creations பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். தலைப்பு மாந்தோப்பில் மணம். தாமரை பூத்த குளத்தினிலே முக தாமரை தோன்ற முழுகிடுவாள். அந்த கோமளவல்லியை கண்டுவிட்டான் குப்பன் கொள்ளை கொடுத்தனன் உள்ளத்தினை. அவள் தூய்மை படைத்த உடம்பினையும் பசுந்தோகை நிகர்த்த நடையினையும் கண்டு காமனை கொல்லும் நினைப்புடனே குப்பன் காத்திருந்தான் அந்த தோப்பினிலே. முகிலை கிழித்து வெளிக்கிளம்பும் ஒரு முழு மதி போலே நனைந்திருக்கும் தன் துகிலினை பற்றி துரக்கி வந்தாள். குப்பன் சோர்ந்து விட்டான் அந்த காமன் அம்பால். நாம் புகழ்வதுண்டோ குப்பன் உள்ள நிலை? துகில் பூண்டு நடந்திட்ட கன்னி எதிர் குப்பன் சகலமும் நீயடி மாதரசி, என் சாக்காட்டை நீக்கிட வேண்டுமென்றான். கன்னி அனுப்பும் புதுப்பார்வை அவன் கட்டுடல் மீதிலும் தோளினிலும் சென்று மின்னலின் மீண்டது. கட்டழகன் தந்த விண்ணப்பம் ஒப்பினள் புன்னகையால். சற்று தலை குனிந்தே நடப்பாள் அவள் சங்கீத வாய்மொழி ஒன்றினிலே. எண்ணம் முற்றும் அறிந்திடக் கூடுமென்றே அவள் முன்பு நடந்திட பின்தொடர்ந்தான். பின்பு சிற்றிடை வாய்த்திறந்தாள். அதுதான் இன்பத் தேனின் பெருக்கன்று செந்தமிழே. சுற்றத்தார் மற்றவர் பார்த்திடுவார், என் தோழிகள் இப்பக்கம் வந்திடுவார். காலை மலர்ந்தது மாந்தரெல்லாம் தங்கள் கண் மலர்ந்தே நடமாடுகின்றார். இச்சோலையிலே இள மாமரங்கள் அடர்தோப்பினை நோக்கி வருக என்றாள். நாலடி சென்றனர் மாமரத்தின் கிளை நாற்புறம் சூழ்ந்திட்ட நல்விடுதி. மூலக்கருத்து தெரிந்திருந்தும் அந்த மொய்குழல் யாது உன்றன் எண்ணம் என்றாள். உன்னை எனக்கு கொடுத்துவிடு, நான் உனக்கென்னை தந்திட அட்டியில்லை. இந்த கண்ணல் மொழிக்கு கனிமொழியால் எட்டி காய்மொழியார் பதில் கூறுகின்றாள். சின்ன வயதினில் என்றனை ஓர் பெருஞ்சீமான் மணந்தனன் செத்துவிட்டான் எனில் அன்னது நான் செய்த குற்றமன்று, நான் அமங்கலை என்று கண்ணீர் சொரிந்தாள். மணந்திட நெஞ்சில் வலிவு உளதோ என்று வார்த்தை சொன்னாள். குப்பன் யோசித்தனன். தன்னை இணங்கென்று சொன்னது காதல் உள்ளம். தல் என்றன மூட வழக்கமெல்லாம். தலை வணங்கிய வண்ணம் தரையினிலே குப்பன் மாவிலை மெத்தையில் சாய்ந்து விட்டான். பின் கணம் ஒன்றிலே குப்பன் நெஞ்சினிலே சில கண்ணற்ற மூட உறவினரும் வீதியிற் பற்பல வீணர்களும் வேறு விதியற்ற சிற்சில பண்டிதரும் வந்து சாதியில் உன்னை விலக்கிடுவோம், உன் தந்தையின் சொத்தையும் நீ இழப்பாய், நம் ஆதி வழக்கத்தை மீறுகின்றாய், தாலி அறுத்தவளை மனம் ஒப்புகின்றாய், நல்ல கோதை ஒருத்தியை யாம் பார்த்து மனம் கூட்டி வைப்போம் என்று சத்தமிட்டார்.
கூடிய மட்டிலும் யோசித்தனன் குப்பன் குள்ள சமூகத்தின் கட்டுக்களை. முன் வாடி குனிந்த தலை நிமிர்ந்தான். அந்த வஞ்சியை பார்த்தனன் மீண்டும் அவன். ஆ, ஏடி வடிவத்தின் ஆதிக்கமே மூடர் எதிர்ப்பில் வெளிப்படும் நமது சக்தி மற்றும் பேடி வழக்கங்கள் மூடத்தனம் இந்த பீடைகளே இங்கு சாத்திரங்கள். காதல் அடைதல் உயிர் இயற்கை, அது கட்டில் அகப்படும் தன்மையதோ. அடி சாதல் அடைவதும் காதலிலே ஒரு தடங்கள் அடைவதும் ஒன்று கண்டாய். இனி நீ தடுமாற்றம் அகற்றிவிடு, கை நீட்டடி சத்தியம் நான் மணப்பேன். அடி கோதை தொடங்கடி என்று சொன்னான். இன்பம் கொள்ளை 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 மாந்தோப்பில். நன்றி.